ஆ.
நானும் போனதான் பேசுறேன். என்ன சாமி அப்படின்னு தான் இருக்கு.
சிகரெட்டு அது இதுன்னு. பெரிய பிள்ளை நடக்கிறது தெரிஞ்சு ஒரு ரெண்டு பாய் ஒரு பாய் ஜஸ்ட் வாங்கி தண்ணி ஒரு லிட்டர்.
பேக் செக் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பர்ஸு இந்த கெட்டதுக்குள்ள பணம் இருக்குன்னு நான் சொல்லிடுவேன். இதுதான் செக் பண்ணுவாங்க.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடவுளும் துணை வருவார்.
இதான் முக்குழி. இங்கே தான் யானை யானை சாமி இங்கெல்லாம் கிடக்கும்.
ஆமாம், போன டைம் அங்கே கிடந்துச்சு.
அங்கே கிடந்துச்சு அந்த இடத்துல.
இங்கே தான் வரும் யானை. இது வந்து அது இல்லை.
எல்லாமே யானை இறங்குறது. அதனால தான் இதுக்கு மேலே விட மாட்டேங்கிறாங்க நைட்டில்.
இல்லை, யானை இறங்கி ஏறிடுது.
உள்ள வர தண்ணி குடிக்கிறடா.
இறங்கி அது ஏன்
ஆ இத்தனை போச்சு மேலே இறங்கி.
அதனால தான் அவனை லாக் பண்ணிடுவாங்க. இப்படி ஒரு பாலம் போட்டாங்க ஈஸியாக போயிடலாம். இது வந்து சுற்றி அப்படி தான் போகணும். ஒரு பாலம் போட்டாங்கன்னா நல்லா
இப்போ கரிமலை போகிற வரைக்கும் இதே மாதிரி தான் இருக்கு இடம்.
ஆமாம், வளைஞ்சு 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 வளைஞ்சு
ஆ
இப்படியே தான் வளைஞ்சு வளைஞ்சே தான் போகும்.
வளைஞ்சு வளைஞ்சு. எல்லாரும் புதுசு சாமி அவரு
யார்? ஆ, இவங்க புதுசு தான். பெருவழி இவர் இப்போ தூரம் மூணாவது வருஷம். பெருவழி இப்போ தான் ஃபஸ்ட்டு.
நானு ஆறாவது சொல்கிறேன்.
நீங்கள் ஆறாவது வருஷம். ஆனால் பெருவழி ஃபஸ்ட்டு.
அப்புறம் எல்லை குரூப் தான் போயிட்டு தானே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஊரில் இளநிக்கார் இருந்தார்ல, அவரு தான் போயிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ இறந்தாச்சும் குரூப் அப்படி மாறிச்சலாம்.
எங்கள் கூட வந்தால் ஜாலியாக இருக்குது சாமி. முன்னாடி போகிறாங்கல்ல அவங்க முந்திரி கொட்டை அந்த ஐயர் குரூப் இருக்கிறாங்களே, அவங்களும் அவசர அவசரமாக போயிட்டு இதை பண்ணி அதை பண்ணி.
ம் ம். யுவராஜ் இங்கே என்ன இங்கே இருக்கிறேன் யுவராஜ்?
அவங்களுக்கு என்ன பொறுமையாக வரட்டும்.
ஆ.
போய் வந்து அவங்க சக்தி பூஜை பண்ணி போக போகிறது கிடையாது.
யார் ஐயர் குரூப்பா?
ஐயர் குரூப்பு.
ஆ
அதனால் இவங்க கூட எங்கள் கூட வருவாங்க.
ஆ
எல்லாத்துக்கும் எங்கள் கூட வரணும்னா விருப்பம். அந்த சத்தியவானா இருக்கிறாரு. அப்புறம் அந்த பஸ் ஏற்றி விட்டார்ல, அந்த பஸ்ஸை சத்தியவான் ஆட்டோ ஜூஸ் கம்பெனி வச்சிருக்கிறாருல்ல.
ஆ. ஆமாம் ஆமாம், அந்த அடி தாடிக்கு அவர் தானே?
ஆ ஆ, அவர் தான் சொல்கிறேன்.
ஆ. ம்.
எல்லாம் ஒன்றா சேர்ந்து போகிறக்கே விட மாட்டாங்க.
இங்கே தான் அப்படி ஏறி இறங்கும். என்ன சும்மா தனியாக
சார், நான் நம்பர் தான், நம்பர் பண்ணிக்க.
இங்கே கரிமலை உச்சிக்கு போனால் டவர் ஃபுல்லாக கிடைக்கும்.
இல்லை இல்லை, நம்பர் அதில் போட்டுக்க நீ.
ஏன் செல் ஆஃப் ஆக போகுதா?
ஆமாம், செல் ஆஃபீஸ்னால் அப்போ நேற்று மாதிரி மண்டேங்கிறீங்க.
தண்ணி சிந்திட்டு வெயிட்டு குறைஞ்சிருச்சு.
ஆப்டின் மாதிரி சாமி. நமக்கு 97
89.
89.
வீடியோ வேறு எடுக்குது. இப்போ அப்படித்தான் சொன்னாங்க போல. யானைங்க தண்ணி குடிக்கிட்டு போயிட்டு பாரு. இல்லை
89 38 89. அடுத்த நேரம் முன்ன ஒரு
காணா.
பாப்பாவை.
இப்படித்தான் போகும் போல. யார் இப்படி யாருங்க?
அப்படிலாம் கிடையாது.
மூணுமே இல்லை.
தேவா ஃபோன் பண்ணி பாரு குட்டி. லாக் ஆயிடுச்சா?
அவர் ஒரு பாத்ரூம் கிட்ட தான் வரும். ஆ, பாத்ரூம் கிட்ட தான் டவர் வரும்.
உனக்கு டவர் போச்சு, நீ உனக்கு எது சுவிட்ச் ஆஃப்? டவர் சூப்பர் வருதுல. சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஆமா, சார்ஜர் ஆஃப் ஆயிரும்.
அதுதான், அது என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதுவும் பாத்ரூம் வாசல் அந்த இடத்துல மட்டும்.
799 மணியா போட்டா? ஆஹா, அது அவரு இந்த நம்ம சேவல் அந்த அவரு கூட உள்ள ஆளு.
ஆ. ஏய் இரு, அவர்கிட்ட கொடு. அவர் நம்பரா அது?
ஆ.
ஃபஸ்ட்டே சொல்ல
ஐயப்பா சாமி பாதம்.
நீ என்னை பிடிச்சிக்க. ஓடையிலேயே முடிச்சிருவேன். வயசுனா வேட்டியை கட்டிங்க, தட்டி விட்டுக்கு போகுது.
கட்டிங் சாமி.
கட்டிங்க, தட்டி கொடுக்கு போகுது.
50 ரேஞ்ச் இருக்கும்.
நான் பிடிச்சி இருமுடி கட்டிடுறேன், நீங்கள் கட்டுங்க. நான் கட்டி முடி போட்டுருக்கேன்.
ஃபோன் இருந்தால் ஃபோன் அடிச்சு பாருங்க.
டவர் கிடைக்குமா?